புரட்டாசி மாசத்துல கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம எப்படிங்க சாப்பிடாம இருக்க முடியும்? அதுக்கு தாங்க ஆட்டு ஈரல் ருசியிலே வந்து நம்ம சைவ ஈரல் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் நாலு பாக்கெட்டு காளான் வந்து ரெண்டுக்கு மூணு வாட்டி நல்லா வந்து சுடுதண்ணில் அலசிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் தனியாக வந்து காளானை வந்து வெறும் காளானாக எடுத்து நம்ம சட்டியில் வந்து வதக்கிக்கோங்க. வதக்கும் போது தண்ணி உங்களுக்கு நிறையாவே வரும். அது வத்துற அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி வதக்கி தண்ணி இஞ்சிறதுக்கு ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வந்து வத்திருச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து வத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ச ஒரு கடையில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகா, பிரியாணி எல்லாம், பட்டை இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வந்து நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட வந்து நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து நீல வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா நான் போட்டுக்கிறேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட நல்லா நான் ரெண்டு பழம் தக்காளி வந்து நறுக்கி நான் சேர்த்துக்கிறேன். அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. காளான் வந்து உங்களால் வந்து இப்படி வதக்கிட்டு இருக்க டைம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா அலசிட்டு நீங்கள் தக்காளி வெங்காயத்துக்கு கூட காளானை போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நான் வந்து இஞ்சி வந்து ஒரு ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் நல்லா வந்து இடிச்சு நான் தான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் வந்து அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரமல்லி தூள் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரை ஒரு வாட்டி மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடுத்து கறி எடுப்பீங்களான்னு தெரியாது. இது வேணால் நீங்கள் எடுத்து செஞ்சு சாப்பிடுவீங்க. உண்மையாலுமே செம்ம அட்டகாசமாக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா தூள் வந்து நான் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்டு காளானை வந்து நம்ம வந்து எடுத்து கொட்டிடலாம். நல்லா வதக்கின காளானை வந்து நம்ம எடுத்து கொட்டிடலாம். இப்போ பாருங்கள், அப்படியே வந்து ஈரல் மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு அசல் ஈரல் மாதிரியே தான் இருக்கும். ஈரல் மாதிரி இருக்கிறத விட டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். இப்படி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. நான் காளான் வதக்கும் போது அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் வதக்கும் போது அரை அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சீரகம் மிளகு வந்து நம்ம தூவி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா திங் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிலாம் வந்து டெய்லியுமே வந்து ரெகுலராக வந்து சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்டு இருக்குவாங்க. திடீர்னு வந்து புரட்டாசி மாதம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி சாப்பிடாம இருப்பாங்க? ஸோ அவங்களுக்காக வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காளான் வறுவல் வந்து செஞ்சு கொடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் மக்கர் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த வறுவல் வந்து வெள்ளை சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு இந்த காளானை வந்து தொட்டு சாப்பிட்டாங்க அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.